بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் ஓரிரண்டு நாட்களில் வருடப்பிறப்பு என்று சொல்லி புது வருடம் பிறக்கவிருக்கிறது. அந்த புது வருடத்தை முன்னிட்டு உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள், நியூ இயர் செலிப்ரேஷன்ஸ் என்று உலகம் முழுக்கவே விமரிசையாக கொண்டாடுவார்கள். இதை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் எவனோ எதையோ செஞ்சுட்டு போறான். ஆனால் ஒரு முஸ்லீமாக நாம இருந்தோம் என்று சொன்னால், அல்லாஹுவையும் ரசூலையும் நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களையும் இந்த புத்தாண்டு செலிப்ரேஷன்களையும் நாம் எப்படி அணுகுவது, ஒரு முஸ்லீம் இதில் எப்படி நடந்து கொள்வது, இந்த நாளில் நாம் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன என்பதை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழ முடியும். அதற்கான வாசல்கள், வழிவகைகள் திறந்து விடப்பட்டிருக்கிறது. நாம சம்பாதிப்பதாக இருந்தால் எப்படி வேண்டுமானாலும் நாம சம்பாதிக்கலாம். ஒருவனை ஏமாற்றி, மோசடி செய்து, அநியாயமான முறையில பல ஹராமான வழிகளில நாம் பொருளீட்டுவதற்கு நமக்கு இந்த உலகத்துல சுதந்திரம் இருக்கிறது. எப்படியும் அதை செய்து கொண்டு போகலாம். ஆனால் அல்லாஹுவையும் ரசூலையும் நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம், இந்த இஸ்லாத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால், ஒரு முஸ்லீமாக இது போன்ற ஹராமான செயல்களை ஹராமான வழிகளில் பொருளீட்டக்கூடாது. அது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு உலகத்தில் நாம எந்த விதமான காரியங்களையும் சுதந்திரமாக செய்ய முடியும். புகைப்பிடிக்க நினைப்பவர் புகைப்பிடிக்கலாம், மது அருந்த நினைப்பவர் மது அருந்தலாம், அவரிடத்துல பணம் இருந்தால் மது அருந்தி கொள்ளலாம். எந்த விதமான தடையும் உலகத்துல இல்லை. எத்தனையோ நாடுகள் மதுபானங்களை அங்கீகரித்து வைத்திருக்கிறார்கள். மது அரசாங்கமே, நம்முடைய தமிழக அரசே கூட மதுவை விற்பனை செய்கிறது. அரசு அடிப்படையில் அரசாங்க ரீதியாக நாம மது அருந்துவது நம்முடைய தமிழ்நாட்டில் கூட குற்றமில்லை. இப்படி எத்தனையோ நாடுகள், உலகங்கள் இந்த மதுபானத்தை, விபச்சாரத்தை கூட இந்தியாவில் கூட சில பகுதிகளிலே அனுமதித்திருக்கிறார்கள். இப்படி எந்த வகையிலையும் நாம் நம்முடைய வாழ்க்கையை கேவலமான முறையில உலகத்துல எப்படியும் வாழ்வதற்கு நமக்கு சுதந்திரம் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு முஸ்லீமாக நாம் இருக்கிறோம், அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாம் அந்த மதுபானத்தை, நம்மிடத்துல காசு இருக்குது, கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறோம், இருந்தாலும் ஒரு முஸ்லீம் அந்த மதுபானத்தை ஒரு பாட்டில வாங்காம தடுத்து அவரை கட்டுப்படுத்திக்கிறார்ல, அவருக்கு அவரே ஒரு தடை விதிச்சுக்கிறார்ல. முஸ்லீம் ஏன் மது குடிக்காம இருக்காரு? காசு இல்லைண்டா இருக்காரு. நம்ம கிட்ட கோடி கோடியா பணம் இருந்தாலும், அந்த கோடி ரூபாய் இருந்தால் கூட இந்த போன்ற செயல்களை நான் செய்ய மாட்டேன். ஒரு மதுபானத்தை ஒரு பாட்டில் வாங்கி எனக்கு மது அருந்த முடியும், அப்படி இருந்தாலும் நான் என் இறைவன் தடுத்திருக்கிறானே, அல்லாஹ் எனக்கு ஹராமாக்கிட்டானே என்பதால் அதன் அருகில் கூட போகாம நான் இருக்கிறேன்ல.
இதற்கு பெயர் தான் முஸ்லிம். கட்டுப்பட்டிருப்பது. முஸ்லிம் என்று சொன்னாலே கட்டுப்பட்டவன். அப்ப நாம் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போலதான் ஒரு மனுஷன் என்ன வேணாலும் செய்ய முடியும். தன்னிடத்துல காசு இருந்தால், பணம் இருந்தால், இல்ல காசு பணம் இல்லாதவன் கூட இந்த உலகத்துல எந்த மாதிரியும் தவறான வழிகளில செல்வதற்கு வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. முறைகேடான முறையில எப்படியும் நம்முடைய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்கு வாசல்கள், வழிவகைகள் இலகுவாக்கப்பட்ட இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாவுக்கு பயந்து தன்னுடைய இச்சைகளை, தன்னுடைய தேவைகளை அல்லாஹ் ஹலாலாக்கிய வழியில் தன்னுடைய மனைவியிடத்தில் அல்லாஹ் நமக்கு எதை ஹலாலான முறையில அனுமதித்து கொடுத்திருக்கிறானோ அந்த வகையில் நம்முடைய தேவைகளை நாம பூர்த்தி செய்து கொள்கிறோம்னு சொன்னா இதுதான் நமக்கு இறைவன் அனுமதித்த விஷயம். என்னால காசு கொடுத்து எங்கே வேணாலும் போக முடியும், எப்படி வேண்டுமானாலும் என்னுடைய வாழ்க்கையை வாழ முடியும், எவ்வளவு வேண்டுமானாலும் என்னிடத்துல செய்வதற்கு எனக்கு எல்லா வலிமைகளும் இருக்கிறது, உலகத்தில் என்னை தடுப்பதற்கு எவனும் இல்லை. அப்படி இருந்த போதிலும் நான் எனக்கு நானே ஒரு கட்டுப்பாடை போட்டுக்கிறேன். இது மாதிரியான முறைகேடான வகையில அந்நிய பெண்களிடத்துல வேற வேற தவறான வழிகளிலே என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு ஹலால்னு ஒன்று ஆக்கி இருக்கிறான், அந்த ஹலாலான ரூட்ல தான் நான் போவேன் இப்படின்னு நாம இருக்கிறோம்னு சொன்னால் இதுதான் முஸ்லீம். அப்ப ஒரு முஸ்லீம் என்று சொன்னாலே உலகத்துல எவனும் எப்படியும் வாழ்வான். ஆனால் முஸ்லீமாக அல்லாஹ் ரசூலை நாம ஏற்றுக்கொண்டு விட்டால் நாம் வாழ்வதற்கென்று ஒரு டிசைனை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு அல்லாவும் ரசூலும் நமக்கு ஒரு பாதையை போட்டிருக்கிறார்கள். அந்த வழியில் அதன் அடிப்படையில் தான் வாழ வேண்டும். ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் தன்னுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்ளலாம். ஆனால் ஒரு முஸ்லிம் இப்படி ஹலாலான ரூட்ல தான் சம்பாதிக்கணும். ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனால் ஒரு முஸ்லீம் அல்லாஹ் ஹலால் என்று எதை நமக்கு ஹலாலாக்கி கொடுத்திருக்கிறானோ அந்த உணவுகளை தான் சாப்பிட வேண்டும். ஒரு மனுஷன் உலகத்திலே எப்படியும் தன்னுடைய தேவைகளை, இச்சைகளை எப்படி வேண்டுமானாலும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆனால் ஒரு முஸ்லீம் அல்லாஹ் ஹலாலாக்கி கொடுத்த அந்த ரூட்டில் மட்டும்தான், மனைவி இடத்துல மட்டும்தான், இது போன்ற அல்லாஹ் ஹலாலாக்கி கொடுத்த வழிமுறைகளில் மட்டும்தான் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறனும். இப்படிங்கிறது ஒரு அடிப்படையை நீங்க விளங்கிக் கொள்ளுங்கள். இதை ஏன் இந்த அடிப்படை உங்களுக்கு முதலில் புரிந்தால்தான் இது போன்ற புத்தாண்டு கொண்டாட்டங்கள், இந்த அனாச்சாரங்கள், கேளிக்கைகளிலே நாம பங்கெடுப்பதை பற்றி நாம் நமக்குள்ள இந்த கட்டுப்பாடுகளை விளங்கி கொள்ள முதலில் அதை விளங்கிக்கிட்டீங்கன்னா தான் இது உங்களுக்கு எளிமையாக புரியும். இப்ப முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் வருடப்பிறப்பின் போது இந்த முஸ்லிம்கள் என்ன செய்கிறோம்? அந்த புத்தாண்டு இரவுன்னு சொல்லிட்டு அந்த ஓர் இரவுல ஒட்டுமொத்த ஷைத்தானுடைய வாசல்களையும் ஷைத்தானுடைய திருவிழா தான் அந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது.
அந்த அளவுக்கு எல்லை மீறிய பல ஆபாச செயல்கள், பெண்களோடு சல்லாபங்கள், கூத்து கும்மாளங்கள், எந்த அளவிற்கு மதுபானம் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த அளவுக்கு கணக்கில்லாமல் மதுபானம், சரக்கு, சூதாட்டம், அந்த ஒரு இரவுல நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை ஒட்டுமொத்தமாக ஒரு வருஷத்துக்கு ஒருத்தன் எவ்வளவு தப்பு செய்வானோ அதை எல்லாத்தையும் ஒரு ஆண்டு அந்த துவக்கத்தில் அந்த புத்தாண்டு நாளில் அவன் செய்கிறான். அந்த அளவுக்கு எல்லை மீறிய செயல்பாடுகள் அந்த ஒரு இரவுல மட்டும் காவல்துறைக்கு எந்த அளவுக்கு வேலை, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க காவல்துறையினர். அந்த ஓர் இரவுல நடக்கக்கூடிய விபத்துக்களுடைய எண்ணிக்கை, அந்த ஒரு நாளில் மட்டும் எத்தனை விபத்துக்கள் நடக்கிறது. கணக்கில்லாம மது அறிந்து விட்டு புத்தாண்டு கொண்டாட்டம்னு கொண்டாடிட்டு நள்ளிரவுல குடி போதையில கார் ஓட்டிக்கிட்டு போய் எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம். அப்பாவி மக்கள், ஏழை பாழைகள், வீடற்றவர்கள், ரோட்டு ஓரங்களிலே பிளாட்பாரங்கள்ல படுத்து தூங்கி கொண்டிருந்தவர்களை ஒருத்தன் நல்லா ஒருத்த சொகுசு வீட்டுக்காரன், நல்லா காசு பண்ண உள்ளவன் நல்லா குடிச்சு புட்டு நியூ இயர் கொண்டாட்டம்னு கொண்டாடி புட்டு தாறுமாறா காரை ஓட்டி கொண்டாந்து பிளாட்ஃபார்ம்ல வீடு இல்லாம ஒரு கம்பளியை போத்திக்கிட்டு ஒரு போர்வையை போத்திட்டு தூங்கிட்டு இருக்கிற அப்பாவி மக்கள் மீது காரை விட்டு ஏத்தி கொள்றான். எத்தனை பேருக்கு கை போச்சு, காலு போச்சு, எத்தனை பேருக்கு உசுறு போச்சு. அப்ப இப்படியெல்லாம் இந்த ஒரு இரவுல நடப்பது, இந்த ஒரு இரவில் இத்தனை அசம்பாவிதங்கள் நடக்கிறதே, எத்தனை விபத்துக்கள் ஏற்படுகிறது, எவ்வளவு எல்லை மீறிய குற்ற செயல்கள். அந்த ஒரு இரவுல மட்டும் எத்தனை பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் அங்க கொடுக்கப்படுது. அந்த இரவுல பெண்கள் இதற்காகவே விலை மாதுகள் போன்ற பெண்கள் தெரிந்தாலும் அதை விட்டுட்டு அந்த இரவு நேரங்களிலே எத்தனை பெண்களிடத்திலே முறை தவறி பாலியல் ரீதியான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த ஒட்டுமொத்தமாக அந்த புது வருடம் என்று சொல்லி அதுல ஒரு நன்மையான விஷயம் நடக்குமா என்று பார்த்தால் அந்த புத்தாண்டு என்பது முழுக்க முழுக்க ஷைத்தானுடைய அனைத்து செயல்களும் அந்த ஒரு நாளில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நாளாக இன்னைக்கு இந்த சமுதாயத்துல அந்த புத்தாண்டு மாறி போயிருக்குதா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு நாளை இவ்வளவு அநியாயங்கள், ஹராமான செயல்கள், ஒட்டுமொத்த ஷைத்தானுடைய விஷயங்கள் ஒரு நாள்ல நடந்து கொண்டிருக்குதுன்னு சொன்னா இந்த இடத்துல ஒரு முஸ்லீம் அதுல போய் பங்கெடுத்து அவனும் இது புத்தாண்டு கொண்டாட்டம், நாங்களும் கேக் வெட்டி கொண்டாடுறோம்னு சொல்லி நீங்களும் இதை கையில் எடுக்கிறீங்களே, அல்லாஹ்விடத்துல இதற்கெல்லாம் உங்களுக்கு கேள்வி கிடையாதா? உங்களுக்கு நாளைக்கு மறுமையில இதற்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமே. நம்முடைய கடமை என்ன? ஒரு முஸ்லீமுடைய கடமை என்ன? மன்ரா மின்கும் முன்கரன் ஃபல்லி கையுருபியதிகி, கண்ணு முன்னாடி ஒரு தீமையை கண்டால் நம்முடைய கையினால் அதை தடுக்க வேண்டும் என்பது ஒரு முஸ்லீமுக்கு சொல்லப்பட்டிருக்கிற கடமை. அப்படி உங்களுக்கு கையால தடுப்பதற்கு வலிமை இல்லாவிட்டால் நாவினால் தடுக்கணும். நாவால தடுக்க வலிமை இல்லாட்டி மனசால வெறுத்து ஒதுங்கணுமே. இது எதையாவது ஒண்ணு நம்ம செஞ்சோமா? அப்ப இந்த அளவிற்கு ஒரு தீமையோடு தீமையாக நாமளும் போய் பங்கெடுத்து அதுல கலந்து கொள்றோம்னு சொன்னால் எந்த அளவுக்கு மறுமைன்னு ஒண்ணு இருக்குது, அதை சிந்திச்சு பாத்தீங்களா? எதுக்கு நாம வந்து பன்றி இறைச்சியை சாப்பிடாம இருக்கிறோம்? ஒரு முஸ்லீம் காசு இல்ல, பன்னிக்கறி வாங்க காசு இல்லைன்னு சாப்பிடாம இருக்கீங்களா? அது நஜீஸ், அது ஹராமு, அல்லாஹ் ஹராமாக்குனது, அதை தொடக்கூட மாட்டேன்னு இருக்கிறீங்கல்ல, அப்படிதானே நீங்க இதுலயும் இருக்கணும்.
இந்த மாதிரி புத்தாண்டு, இந்த மாதிரி சாராயம், இந்த மாதிரியான அந்த இரவு நேர கேளிக்கைகள், இந்த விபச்சாரங்கள், இதுகெல்லாம் அல்ல நல்லா ஹலாலாக்கி விட்டுருக்கிறானா, எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறானா? அப்ப இதுவும் அந்த பன்றி இறைச்சியை தின்பதற்கு எவ்வளவு வெறுப்பீர்களோ அதுபோல இதை வெறுக்க வேண்டுமா? இல்ல அதோட போய் ஒன்றிணைந்து சங்கமித்து நீங்களும் அதை கொண்டாடுறீங்கன்னு சொன்னா எவ்வளவு கேவலமான நிலையில நம்முடைய சமுதாயம் இந்த தீமைகளை உணராமல் இருக்கிறது. இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மத ரீதியான ஒரு நம்பிக்கை. முதல்ல நீங்க விளங்கிக்கிறீங்க, இந்த புத்தாண்டுங்கிறது என்ன, உலகம் பூரா ஏன் அதை கொண்டாடுறான்? இந்த கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின்படி இயேசு பிறந்து 7வது நாள் அவருக்கு விருத்த சேதனம் செய்யப்படுகிறது. அந்த விருத்த சேதனம் செய்யப்படுகிற சுன்னத் பண்றோம்ல முஸ்லிம்கள், அந்த கத்னா பண்ணக்கூடிய அந்த தினம்தான் இயேசுவுக்கு கத்னா சுன்னத் கல்யாணம் பண்ணதுதான் இந்த 7வது நாள் தான் உலகத்தினுடைய வருடப்பிறப்பு என்று இவர்கள் தீர்மானித்து வைத்தது கிறிஸ்தவருடைய நம்பிக்கை. டிசம்பர் 25 இயேசு பிறக்கிறார். அதுக்கும் எந்த ரெக்கார்டும் கிடையாது. இவங்களா ஏற்படுத்தி கொண்டது, இவர்களா உண்டாக்கி கொண்ட தங்களுக்கு தாங்களே ஏற்படுத்தி கொண்ட நம்பிக்கையின்படி டிசம்பர் 25 இயேசு பிறக்கிறாரு. அதுல இருந்து ஒரு வாரம் கழித்து 7வது நாள் ஜனவரி 1 அவருக்கு கத்னா பண்றாங்க, சுன்னத் கல்யாணம் பண்றாங்க. அப்ப இந்த நாளை அவர்கள் உலகத்துக்கே பெரிய புது வருடம் என்று சொல்லி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மதத்தினருடைய நம்பிக்கை சார்ந்த ஒரு பண்டிகை இது ஏன் உலகம் பூரா பரவிருச்சுன்னா, உலகம் பூரா அவன் தானே ஆட்சி செஞ்சான். பிரிட்டிஷ்காரன், கிறிஸ்தவன், வெள்ளைக்காரன் தான் உலகத்துல முக்கால்வாசி ஆட்சி செஞ்சவன். அந்த மேற்கத்திய கலாச்சாரம், வெள்ளைக்காரனுடைய கலாச்சாரமும் அப்படியே நம்முடைய ஊடுருவி போனதனால் நாமளும் இந்த புத்தாண்டுகளை புத்தாண்டு கொண்டாட்டம் என்கிற பெயரில் கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆனால் இது கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மதம் சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த, அவருடைய இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயம். இயேசுவுக்கு இப்படி கத்தனா பண்ணினது, விருத்த சேதனம் செய்த நாள் என்று அவர்கள் நம்புகிறார்கள், அதை கொண்டாடுகிறார்கள். அதையே நீ கொண்டாடுற, முஸ்லீம்க்கு அதுல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது? அப்ப ஒரு சமுதாயம் அவர்களுடைய மத வழிபாடுகளை அவர்களுடைய புனித நாட்கள் என்று எதையாவது கருதி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அதை ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க கூடாது. அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, மன் தஷப்ப பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு சமுதாயத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களை சேர்ந்தவரே. யாராவது ஒருவர் இன்னொரு ஒரு சமுதாயத்திற்கு ஒப்பாக, கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாக நீங்க நடக்கிறீங்களா, கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவதெல்லாம் நீங்க கொண்டாடுறீங்க, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை போலவே நீங்க நம்பிக்கை கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா ஃபஹுவ மின்ஹும், நீங்க அவர்களை சேர்ந்தவர்கள், நீங்கள் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள்னு கணக்குல வராது என்று இவ்வளவு தெளிவாக தடுக்கப்பட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போன அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரொம்ப கடுமையாக எப்படிப்பட்ட எச்சரிக்கைன்னு பாருங்க. புகாரியில வரக்கூடிய செய்தி 3456வது ஹதீஸாக இது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லதத்தபியுன்ன சனனமன் கப்லகும், நீங்கள் உங்களுக்கு முன் சென்றவர்களை, உங்களுக்கு முன்னிருந்தவர்களை நீங்கள் அப்படியே பின்பற்றுவீர்கள். ஷிப்ரன் பி ஷிப்ர், ஜானுக்கு ஜான் பின்பற்றுவீர்கள். வ திராஅன் பி திரா, முழத்திற்கு முழம் பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஹத்தா லவ் சலகு ஜுஹுர ரப்பின் லசலக்துமு, அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ள நுழைந்தால் லசலக்துமுஹு, நீங்களும் அதற்குள்ளே நுழைவீர்கள். அந்த அளவிற்கு ஒரு ஜானுக்கு ஜான் முழத்திற்கு முழம் அவர்கள் செய்வதை அப்படியே நீங்கள் பின்பற்றுவீங்க. அவன் ஒரு பொந்துக்குள்ள போனான்னா அது என்ன எதுக்கு, அவன் போனா நானும் போவேன் என்று சொல்லி அதற்குள்ள அந்த உடும்பு பொந்துக்குள்ள கூட நீங்க நுழைஞ்சு போவீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு முன்னிருந்தவர்களை பின்பற்ற போறீங்கன்னு சொல்லி ரசூல்லா எச்சரிக்கை செய்யறாங்க. இதை கேட்ட உடனே சகாபாக்கள் கேட்கிறாங்க, குல்னா யா ரசூலல்லா, நாங்கள் அல்லாஹ்விடத்த தூதரிடத்துல கேட்டோம், அல் யஹூதவன் நசாரா, நீங்கள் யகூதிகளையும் நசாராக்களையுமா சொல்றீங்க, நீங்க இந்த யூத கிறிஸ்தவர்களை தான் சொல்றீங்களா என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கால ஃபமன், வேற யாரப்ப நான் சொல்றேன், அந்த யூத கிறிஸ்தவர்களைத்தான் நீங்கள் ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்ற போறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை. இன்னைக்கு இது நடந்துட்டு இருக்கா இல்லையா? இந்த யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரங்களை அப்படியே ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். எதுக்குன்னே தெரியாமல். ஏன் இதை செய்றீங்க புத்தாண்டுன்னு? அதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? இந்த புத்தாண்டுன்னு ஒண்ணு கொண்டாடுறீங்களே, இதுல ஏதாவது ஒரு சின்ன நன்மை உலகத்துக்கு? ஒண்ணும் கிடையாது, அளப்பரிய தீமை. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனா உலகம் முழுக்க இப்படி இந்த இரவு நேரங்களில் நடக்கக்கூடிய விபத்துக்கள், பெருமளவு குற்ற செயல்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய ஒவ்வொருடைய தெரு வரைக்கும் இந்த அனாச்சாரங்கள், தீமைகள் ஊடுருவி போய் கிடக்குதா இல்லையா? இப்ப நம்ம ஊர், இப்ப எங்க ஊர் எடுத்துக்கிறீங்க, எங்க ஊர்ல இந்த புத்தாண்டு என்று சொல்லி இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா முஸ்லிம் இளைஞர்கள் தங்களுடைய அந்த காத்துக்கிட்டு இருப்பாங்க, மணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எப்படா 12 மணி ஆகும்னு சொல்லி காத்து கொண்டிருந்து 12 மணிக்கு கேக்கெல்லாம் வெட்டி அந்த புத்தாண்டை கொண்டாடுவாங்க. ஒரு முழு கிறிஸ்தவன் கூட இவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு கிறிஸ்தவனை விட ரொம்ப பெர்ஃபெக்டா எங்க பகுதியில் இருக்கக்கூடிய, எங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம், நான் பார்த்ததுனால இந்த செயல்களை சொல்றோம். நாங்க எங்க ஊர், மத்த மத்த ஊர்களில் இது நடக்குதான்னு தெரியல, எங்க ஊர்ல நடக்கக்கூடிய விஷயம் நான் பார்த்திருக்கிறேன், அதை சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்தவர்களை விட ரொம்ப அக்யூரேட்டா ரொம்ப பொறுப்புடைமையோடு இருந்து இரவுல கேக்கு வெட்டி நியூ இயரை கொண்டாடுறது, இரவு நேரத்துல வெடியை போட்டு பெருமளவு சப்தங்களோடு அந்த இரவு நேரத்துல எத்தனை பேருக்கு ஒரு முடியாதவன் இருப்பான், வயசானவன் இருப்பான், ரொம்ப வந்து சின்ன பிள்ளைகள் வச்சிருப்பான், கை குழந்தை வச்சிருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க. அப்பதான் அந்த பிள்ளையை அமர்த்தி தூங்க போட்டிருப்பாங்க. அந்த நேரத்துல இரவு நேரத்துல நள்ளிரவுல டமால் டுமால்னு வெடியை போட்டு விட்டு அந்த இரவுல தூங்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பெரிய இடைஞ்சல்களை ஏற்படுத்தி கொண்டு, சரி இது வெடியை போட்டாலும் பரவாயில்ல, அதையும் மீறி என்ன எல்லை மீறி செய்யறது, தங்களுடைய வாகனங்கள்ல பைக்குகள்ல அதிகமான ஒலிகளை எழுப்பி கொண்டு கூச்சல்கள் போட்டுக்கொண்டு தெரு முழுக்க இரவு நேரத்திலே கத்தி கொண்டு திரிவது. இதை நியூ இயர் கொண்டாடுறாங்க, செலிப்ரேஷன். கேவலமாக இல்லையா இதெல்லாம் உங்களுக்கு? இப்படி நீங்கள் இரவு நேரங்கள்ல கத்தி கொண்டு கூச்சல் போட்டுக்கொண்டு வாகனங்களை அப்படி உங்களுடைய பைக்குகளை வந்து ரேஸ் பண்ணி சவுண்டு கொடுத்துக்கிட்டு இப்படி தெரு முழுக்க இரவுல தூங்கக்கூடிய மக்களுக்கு இடைஞ்சல்கள் தருகிற விதத்துல எத்தனை பேர் இதய நோயாளிகள் இருப்பாங்க, எத்தனை பேர் வயோதிகமான வயதான பெரியவர்களை நிம்மதியா தூங்கி கொண்டிருக்கும் போது அவர்களை திடுக்குற செய்கிற வகையில இவ்வளவு தொந்தரவுகளை கொடுக்குறீங்களே அந்த இரவு நேரத்துல. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த தீமையை செய்றீங்க. மத்தவன் சரக்க போட்டுட்டு என்னென்ன அநியாயம் பண்ண முடியுமோ அதை பண்ணுவான். விபச்சாரம் பண்றவன் அதுல கிடக்கிறான். இப்படி எவ்வளவு ஒவ்வொருத்தன் அவனவன் தகுதிக்கேற்ப தீமைகளை அந்த இரவுல செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய முஸ்லீம் இளைஞர்கள் அந்த இரவு நேரத்துல இவ்வளவு பெரிய ஒரு தங்களால முடிஞ்சது தன் தெருவையாவது கெடுக்கணும். என்னால அந்த ஊரை கெடுக்க முடியாது, இந்த உலகத்தை கெடுக்க முடியாட்டி என் தெருவை என் பக்கத்து வீட்டுக்காரனையாவது தூங்க விடாம பண்ணுவேன், என் தெருவுல உள்ள எவனும் தூங்கக்கூடாது, அதையாச்சும் அதுலயாவது மண்ணள்ளி போடுவேன். அந்த தூங்கி கொண்டிருக்கிற சின்ன பிள்ளைங்க, தூங்கி கொண்டிருக்கிற கை குழந்தைகள், தூங்கி கொண்டிருக்கிற மாத்திரையை போட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் இரவு நேரத்துல ஓய்வு எடுக்கக்கூடிய பெரியவர்கள், வயதானவர்களுக்கெல்லாம் இடைஞ்சல்களை ஏற்படுத்துற மாதிரி இரவு நேரத்துல பைக்ல கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இப்படி திரியிறீங்களே, இதற்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன தொல்லை கொடுத்தாலும் அல்லாஹ்விடத்துல அணு அளவு தீமை, ஒரு அணு அளவு தீமையை நீங்கள் செய்தாலும் அதற்கு மறுமையில உங்களுக்கு கேள்வி கேட்பாடு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அப்ப எவ்வளவு பெரிய தீமைகளை நீங்க செய்யறீங்க, எம்பிட்டு பெரிய அநியாயம் இது. ஒருவர் தூங்கி கொண்டிருப்பவரை நீங்க வந்து இவ்வளவு இடைஞ்சல் பண்றீங்களே, இரவு நேரத்துல அனைவரையும் திடுக்குற செய்கிற வகையில இப்படி அவர்களுடைய அந்த ஓய்வை நிம்மதியை கெடுக்கின்ற வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை அந்த ஒரு இரவுல நீங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, அதை என்ஜாய் பண்ணி அதை சந்தோஷமா நினைக்கிறீங்களே. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொன்னாங்க? நீங்க ரசூலை ஏத்துக்கிட்டவங்க தானே, நீங்க முஸ்லீம் தானே, உங்களை கேட்கிறேன், இந்த இரவு நேரத்துல பைக்ல ரேஸ் பண்ணிக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இரவு முழுக்க வெடி வெடித்து கொண்டு இப்படி இந்த தூங்கி கொண்டிருக்கின்ற சின்ன பிள்ளைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடிய கண்ணியவான்களே, முஸ்லிம் இளைஞர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதெல்லாம் உங்க காதுல கேட்காதா? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படியெல்லாம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய செய்தி 10வது ஹதீஸ், சஹீஹ் புகாரி 10வது ஹதீஸ் எடுத்து படிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் என்பவன் யார் தெரியுமா? அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. யாருடைய நாவினாலும் கரத்தினாலும் பிறருக்கு தொல்லை தரப்படாமல் இருக்கிறாங்களோ அவங்க தான் சரியான ஒரு முஸ்லிம்கள். ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் என்னுடைய நாவினாலோ கரத்தினாலோ பிறருக்கு எந்த தொல்லையும் நான் ஏற்படுத்தக்கூடாது, பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது, பிற மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய வகையில் என்னுடைய பேச்சுக்களோ என்னுடைய செயல்பாடுகளையோ நான் அமைத்துக் கொள்ளக்கூடாது. இப்படி இருப்பவன் தான் முஸ்லீம்னு சொன்னாங்களே ரசூலுல்லாஹ். இந்த அறிவுரை யாருக்கு சொல்லப்பட்டது? இதை நீங்க கடைபிடிக்க மாட்டீங்களா? அப்ப அந்த ஒரு இரவுல நீங்கள் உங்கள் நாவினாலும் உங்கள் கரத்தினாலும் எத்தனை மக்களுக்கு தொல்லை கொடுக்கிறீங்க? இதை யாராவது விரும்புறாங்களா? உங்களுடைய இந்த செயல்கள் மக்கள் மத்தியில விரும்பத்தக்க செயல்களா? நீங்களே சிந்திக்க மாட்டீங்களா? ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு இதை செய்யறோமே, மனசு உறுத்த வேண்டாம். வெள்ளிக்கிழமை போய் நீங்க டெய்லி தொழுகிற ஆளுகளை நீங்க கிடையாது. வெள்ளிக்கிழமை போறீங்கல்ல, இப்படி அனாச்சாரம் பண்ணிட்டு அநியாயம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை ஜிம்மால போய் தான் தொழுவீங்க. வார வாரம் ஜும்மா தொழுகிறதா உங்களுடைய வழக்கம். அப்படி வார வாரம் ஜும்மா தொழுகிற நீங்க அந்த அடுத்த வாரம் ஜும்மால போய் நிற்கும் போது அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டும் போது அல்லாஹ் நம்மளை பாக்குறானே, இந்த அல்லாஹ் தானே அன்னைக்கு ஆட்டம் போடும் போது பார்த்துட்டு இருப்பான், அன்னைக்கு மது குடிக்கும் போது இதே அல்லாஹ் தானே நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்படி கூச்சல் குழப்பங்கள் செய்யும் போது, இரவுல தூங்கி கொண்டிருந்த மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்திய போது இதே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு அக்பர்னு வெள்ளிக்கிழமை தொழுவுறீங்களே, அதே அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருந்தான். நீங்கள் செய்யக்கூடிய இந்த கேவலமான செயல்களை எல்லாம், இந்த அனாச்சாரங்களை எல்லாம், பிற மக்களுக்கு நீங்கள் உங்கள் நாவினாலும் கரத்தாலும் ஏற்படுத்திய தொல்லைகள் தொந்தரவுகள் எல்லாவற்றையும் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருந்தான். உங்களுடைய பதிவு செய்யக்கூடிய மலக்குகள் பதிவு செய்திருக்கிறாங்க. மறுமையில இந்த நொடி மௌத்தானீங்கன்னா என்னப்பா பதில் சொல்லுவீங்க? புத்தாண்டு கொண்டாடிக்கிட்டு ஆட்டம் பாட்டம் கூச்சல் கும்மாளம்னு பைக்ல டுர்ருன்னு போறீங்களே, போறதோட உங்களுடைய சோலி முடிஞ்சிட்டா, போறதோட முட்டிக்கிட்டு செத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை கைப்பற்றி கொண்டால் அந்த நொடியில மௌத்தானீங்கன்னா உங்க நிலைமை என்ன? கபர்ல வைக்கும் போது அந்த கபருடைய வேதனை எதிர்கொள்வீங்களா? இப்ப நீங்க கத்தி கூச்சல் போட்டீங்களே நியூ இயர்னு சொல்லி, இதை விட லட்சம் மடங்கு கபருக்குள்ள கதற வேண்டி இருக்குமே, கூச்சல் போட வேண்டி இருக்குமே, வேதனை இருக்குது. மறுமையுடைய நரக நெருப்பினுடைய ஜுவாலை, அந்த நரகத்தினுடைய நெருப்பை விட உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமா போச்சா? அதனுடைய அச்சம் இல்லையா உங்களுக்கு? அப்ப எவ்வளவு ஒரு சிந்தனை கிடையாது. அல்லாஹ் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறானே, இப்படி செய்யறோமேன்னு கிடையாது. இந்த முஸ்லிம்களை பார்த்து நான் கேட்கிறேன், இப்படி நியூ இயர் கொண்டாடுறதுக்காண்டி இரவு முழுக்க கண் விழித்து காத்து கொண்டிருந்து 12 மணி எப்படா ஆகும் வெடிய போடணும், கேக்கு வெட்டணும், இப்படி தூங்குற மக்களுக்கெல்லாம் இடைஞ்சல் கொடுக்கணும் என்று நீங்கள் காத்து கொண்டு கண் விழித்திருந்த சகோதரர்களே, என்னுடைய இஸ்லாமிய தோழர்களே, என்னைக்காவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உங்களுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு நாள் இரவுல கண் விழித்து கண்ணீர் மல்க தஹஜ்ஜுடைய நேரத்துல சஜிதாவில விழுந்து தொழுகை முசல்லாக்கள் கண்ணீரால் நனைகிற அளவுக்கு எவ்வளவு பாவங்களை செஞ்சிருக்கிறோம், எத்தனை அநியாயங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம். ரப்பே என்னை மன்னிச்சிடுறா, நான் செஞ்ச பாவங்களை எல்லாம் மன்னிச்சிடுறான்னு சொல்லி ஒரே ஒரு நாள் நீ இரவிலே கண் விழித்து உன்னுடைய இரவு நேரத்தில் சஜிதாவில் விழுந்து இறைவனை நினைத்து நீ அழுததுண்டா இளைஞனே? உன்னை நோக்கி தான் நான் கேட்கிறேன். முஸ்லிம் இளைஞர்களே, ஒரே ஒரு இரவு நீங்கள் கண் விழித்து அல்லாவுக்காக கண் விழித்து இரவிலே கண்ணீர் மல்க சஜிதாவில விழுந்து அழுது புரண்டு உங்களுக்கு பாவ மன்னிப்பு நீங்கள் தேடிக்கொண்டதில்ல. வேற யாருக்கும் கேட்க வேணாம். உனக்கு நீ துவா செஞ்சதுண்டா? உனக்கு நீ பாவ மன்னிப்பு கேட்டதுண்டா? அப்ப நீ எல்லாம் என்னத்த நீ வந்து இப்ப நியூ இயர் கொண்டாடுற? நீ கொண்டாடுறன்னு எவன் இங்க கேட்டது? எவ்வளவு கேவலமான நிலையில உலகத்துல எவனும் செஞ்சுட்டு போறான், எவனும் எப்படியும் வாழுவான், விபச்சாரம் பண்ணலாம், முறைகேடா வாழலாம், பன்னிக்கறி திங்கலாம், எவனுக்கும் எல்லாத்துக்கும் உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நீ ஒரு முஸ்லீம் என்பதை மறந்துடாத. நீ ஒரு முஸ்லீம், அல்லாஹ் ரசூலை ஏத்துட்டு இருக்கிற. நாளை உன்னுடைய திரும்புதல் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒவ்வொரு மவுத்து செய்தி கேட்கும் போதும் சொல்றீங்களே, அர்த்தம் தெரியாம சொல்றீங்களே, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், நாளை மீண்டும் அவனிடமே திரும்ப செல்ல போகிறோம். அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மவுத்து செய்தி காதுல விழுகும் போது சொல்றீங்கல்ல, நீங்களும் அங்க போக போற ஆளுகதாப்பா. அங்கே போகும்போது எதை தூக்கிட்டு போக போறீங்க? எதை கொண்டு போக போறீங்க? உங்களுடைய நிலைமை என்னத்துக்கு ஆக போகிறது? சிந்தித்ததுண்டா நீங்க? அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹ்வை தொழுவதற்கு, அல்லாஹ்விடத்துல தௌபா செய்வதற்கு ஒரு இரவுல கண் விழிக்காத நீ இந்த சைத்தானுடைய புத்தாண்டு கொண்டாட்டம் என்று சொல்லி அந்த இரவுல கூச்சல் போடுவதற்கும் குழப்பம் செய்வதற்கும் மக்களுக்கு தொல்லைகள் தொந்தரவு கொடுப்பதற்கும் எல்லை மீறி வரம்பு மீறி அநியாயம் செய்வதற்கும் கண் விழித்திருக்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய கேவல நிலை எப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டாந்து உன்னை நிப்பாட்டி இருக்குன்னு பார். ஒவ்வொரு இளைஞனும் சிந்தித்து பார். இந்த புத்தாண்டு நாளில கொண்டாட போகிறவன் இந்த வீடியோவை பார்த்த பிறகும் நீ இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்துல போய் நீ விழுகிறீன்னு சொன்னால் உன்னை விட ஒரு கேவலமான மனிதன் இந்த உலகத்துல இருப்பானா? எப்படிப்பட்ட தொல்லைகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, ஒரு முஸ்லீம் இன்னொருவருக்கு கையினால் நாவினால் தொல்லை கொடுக்காமல் இருக்கணும்பா. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவது. அத்தீனுன் நசீஹா. இஸ்லாம் என்றாலே அடுத்தவனுக்கு நன்மை செய்யறது. நீ செய்யறது நன்மையா? நீ செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக உன் பக்கத்து வீட்டுக்காரன் கூட உன்னை மதிக்க மாட்டேங்கிறானே. நீ இந்த இரவுல இப்படி ஆட்டம் போட்ட பிறகு உன் வீட்டில உனக்கு மரியாதை உண்டா? உன் வீட்டில் உன்னை மதிப்பார்களா? அப்ப இப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலையும் பெரிய அதிருப்தியை சம்பாதித்துக் கொண்டு இறைவனிடத்திலே பன்மடங்கு தீமைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அல்லாஹ் மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ் கடுமையாக பிடிப்பவன். அல்லாஹ்வினுடைய பிடி கடுமையானது. அப்படிப்பட்ட கடுமையான பிடியிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த நிமிடமே திருந்துங்க, தௌபால விழுங்க. அல்லாஹ்வினிடத்துல பாவ மன்னிப்பு அந்த இரவுல வந்து நியூ இயர்னு கொண்டாடுறியப்பா, என்னைக்காவது ஒரே ஒரு நாள் நீ இரவுல கண் விழிச்சு அல்லாஹ்விடத்துல சரண்டர் ஆவு, அல்லாஹ்வினிடத்துல தௌபா விழுந்து அல்லாஹ்வினிடத்துல கண்ணீர் மல்க உனக்காக கேளு. வேற யாருக்கும் உன்னை எனக்காண்டி உன்னை துவா செய்ய சொல்லல, எனக்காக உன்னைய தௌபா செய்யணும்னு சொல்லல, உனக்கு செய்யுந்து முதல்ல உனக்கு நீ துவா செய்ய, உனக்கு ஒண்ணு முதல்ல மறுமை வாழ்க்கை சரியா இருக்கணும், உனக்கு முதல்ல உலக வாழ்க்கை சரியா இருக்கணும், உனக்கு முதல்ல அல்லாஹ்வினுடைய அந்த பொருத்தம் கிடைக்க வேண்டும். அதற்காக நீ முதல்ல உனக்கு துவா செய்யப்பா, உன் பெற்றோருக்கு துவா செய்யப்பா, உன்னுடைய குடும்பத்தினர்களுக்காக உன் உறவினர்களுக்காக துவா செய்ய. அதை விட்டுட்டு இந்த புத்தாண்டு இரவு என்று சொல்லி இது மாதிரி அனாச்சாரங்கள்லையும் வழிகேடுகள்லையும் போய் விழுகாதீங்க. வல்ல ரஹ்மான் இது போன்ற கேவலமான சூழ்நிலைகளில இருந்து, இதில் போய் வழிகட்டு போகின்ற நிலைமைகளை இருந்து ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாக்க வேண்டும். இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் என்பது முழுக்க முழுக்க ஷைத்தானினுடைய ஒட்டுமொத்த செயல்களும் ஒரு இரவில் நடக்கக்கூடிய ஷைத்தானுடைய திருவிழா. இந்த விழாவை ஒருபோதும் ஒரு முஸ்லிம் கொண்டாடக்கூடாது. நம்முடைய மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம். இதிலிருந்து விலகி நேர்வழி பெற்று நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.